தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவுக்குள்ளாக அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பந்தியின் நேரம் இது. கர்த்தருடைய பந்தியை எடுப்பதற்கு முன்பதாக தேவனுடைய வார்த்தையை நாம் தியானம் செய்வோம். இந்த கர்த்தருடைய பந்தியில் நாம் பங்கு பெறுவதற்கு முன்பதாக ஒவ்வொரு வார்த்தைகளை நம் வேதாகமத்திலிருந்து நாம் தியானம் செய்வோமாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். அந்த பிரகாரமாகவே நாம் இதிலே பங்கு பெறும்படியாக கூடி வந்திருக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் வேதம் இவ்விதமாய் சொல்கிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம், ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம் ஒவ்வொருவரும் இந்த கர்த்தருடைய நாள் மாத்திரமல்ல, பாவ மன்னிப்புக்கென்று திருமுழுக்கை ஞானஸ்நானம் பெற்ற நம் ஒவ்வொருவரும் இயேசுவுக்கு உட்பட்டு நடக்கும் பொழுது நமக்கு என்ன இல்லை என்று வேதம் சொல்லுகிறது என்றால், இந்த வார்த்தை, இந்த கட்டளை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால் ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைக்கு உட்படு அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் யாராக இருக்கிறோம் என்றால் நீதிமான்களாக்கப்படுவதற்காக நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், நாம எழுப்பப்பட்டும் இருக்கிறோம். அப்ப கடந்த வாரம் கர்த்தருடைய பந்தியில நான் சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். இப்ப வேதாகமம் என்ன குறிப்பிடுகிறது வாசித்து பாருங்கள். ஒன்று யோவான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள் வரை நாம் வாசிக்கும் போதே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனம் வரை. அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த அந்த வார்த்தையை நம்ம ஆழமாய் நாம் உணர்ந்து அந்த ஆவிக்குரிய சிந்தையோடு நாம் பார்க்க வேண்டும். அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
அப்ப சுவிசேஷனா என்னது? நல்ல செய்தி. அப்ப அந்த நல்ல செய்தி என்ன? அங்கு கீழே குறிப்பிடுகிறார், நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருப்பீர்களாக. நீங்கள் இயேசுக்கு உட்படும் பொழுதுதான் உங்களுக்கு என்ன வராது என்றால் ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லுகிறார். இரண்டாவது வசனம், நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்கும், வீணா இருக்கும் அப்படின்றார். நீங்க ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு ஞானஸ்தானம் எடுத்திருப்பீங்க. அந்த ஞானஸ்தானம் இன்றைக்கு பல வகையில் இருக்கிறது, உங்களுக்கு நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு வகையிலே ஒன்று ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து வேதாகமத்தில் சொல்லப்படலை, அவர் என்ன எடுக்கிறார் என்றால் தண்ணியை வச்சு அப்படி தெளிக்கிறார். இன்னொருத்தர் தண்ணி எடுத்து ஊத்துறார். இன்னொருத்தர் என்ன பண்றாங்கன்னா கொடியின் கீழே போறாங்க. இன்னொருத்தர் என்ன பண்றாருன்னா தண்ணியில தான் முழுகி ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. ஆனா சில பேர் உட்கார வச்சு கொடுக்குறாங்க. அப்ப வேதாகமத்துல நான் என்ன பிரசங்கம் பண்ணேன், அந்த பிரசங்கத்திற்கு, அந்த சுவிசேஷத்திற்கு, அந்த சத்தியத்திற்கு நீங்க அப்படியே ஏற்றுக்கொண்டா நலமா இருக்கும். அதை மீறும் பொழுது அங்க என்ன உண்டாகிறது என்றால், நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றால் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்களுடைய விசுவாசம் விருதவா வீணா இருக்கும். மூன்றாவது வசனத்துல பாருங்க, நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், இங்கே தான் நமக்கு தொடங்குது, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து. அந்த வார்த்தையை பார்த்தீங்களா? மூன்றாவது வசனத்துல கிறிஸ்துவானவர் வேத வாக்கின்படி மரித்தார். அப்புறம் என்ன செய்யப்பட்டார்? அப்படியே உட்கார வச்சிருக்கிறாரா? ஆனா இல்ல, இறந்துட்டா என்ன பண்ணுவாங்க? அவங்கள படுக்க வச்சிருவாங்க, அடக்கம் செய்து விடுவாங்க. ரெண்டாவது அவர் என்ன செய்யப்பட்டாரு? அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கின்படி மூன்றாவது நாளில் உயிரோட எழுந்து. அப்ப இங்கே அந்த வார்த்தை தவறாக இருக்கிறதா? உட்கார வைக்கிறது, தெளிக்க வைக்கிறது, ஊத்துறது, கொடியின் கீழ் போகிறது. அப்போ வேத வாக்கியத்தின்படி நாங்க என்ன பிரசங்கம் பண்ணோமோ அந்த பிரசங்கத்தின்படி வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறபடி நீங்களும் நானும் கேட்டா உங்களுக்கும் எனக்கும் ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஐயோ தப்பு தானா அப்படின்னு உங்க மனசாட்சி அப்படி அந்த வேதாகமத்தை நான் சொல்றதல்ல, அதை சொல்லக்கூடிய காரியத்தை உங்க வேதாகமத்திலே உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்துக்கு வாங்க. அங்க என்ன சொல்றாரு பாருங்க அப்போஸ்தலனாகிய பவுல். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்திலிருந்து, அதாவது ஆறாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேற ஒரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் என்ன செய்கிறேன் என்றால் ஆச்சரியப்படுகிறேன். அப்ப வேற ஒரு சுவிசேஷம் இருந்திருக்குது, வேற ஒரு இயேசு இருந்திருக்கிறார், வேற ஒரு ஆவி இருந்திருக்கிறது. அப்ப வேற ஒரு சுவிசேஷம். சுவிசேஷம் ஆனது மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். அப்ப வேற ஒரு சுவிசேஷம் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் உயிரோடு இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவரை கொண்டு கொடுக்கப்பட்ட இந்த வேத வசனங்கள் ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும், அப்ப சொல்றார்ல இயேசு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம்தான் விடுதலையாக்கும். ஏகப்பட்ட வசனம் இருக்குது, ஆனா அந்த ஒண்ணு தானே விடுதலையாக்கும், அந்த ஒண்ணு தானே தெரியல. நீங்களும் நானும் தப்பா ஜெபம் பண்ணியிருப்போம், நீங்களும் நானும் தப்பா பாட்டு பாடியிருப்போம், நீங்களும் நானும் தப்பாக உபதேசங்களை கேட்டிருப்போம், நீங்களும் நானும் தப்பான ஞானஸ்தானம் எடுத்திருப்போம், நீங்களும் நானும் தப்பாகவே நம்ம என்ன செஞ்சிருப்போம், வேத வசனத்துக்கு ஐயோ அப்படியே வசனத்தை கேட்டுட்டு அப்படியே மாத்திக்கிறது இல்லை. அப்ப அங்க உட்படணுன்றார். சொல்றது புரியுதுங்களா? இல்ல இல்ல நான் மாத்திக்கிட்டேன், ஆ சரி அவ்வளவுதான், அப்படி இல்லை. அப்படியே முழுமையாக நாம வேத வசனத்துக்கு உட்பட்டு கீழ்ப்படியும் பொழுதுதான் நமக்கு ஆக்கணை தீர்ப்பு இல்லை. அப்ப வேற ஒரு சுவிசேஷம்ன்றார் பவுல் சொல்றாரு, வேற ஒரு சுவிசேஷம் இல்லையே அப்படின்னா என்னது? அப்போ அங்க ஏற்கனவே அங்க அப்படிதானே தெளிச்சாங்க, அங்க அப்படிதானே ஊத்தனாங்க, அங்க அப்படிதானே குனிஞ்சி போனாங்க நம்முடைய முன்னோர்கள் எல்லாம். அப்போ வேற ஒரு சுவிசேஷம் இல்லையே அப்படின்னும் போது, அப்போ இங்க ஒரு சுவிசேஷம் இருக்குது, ஐயோ இது எங்களுக்கு சொல்லித்தரல, அப்ப அதுதான் நம்ம கேட்கணும். அதுக்கு நம்ம அப்படியே முழுமையா கீழ்ப்படியும் பொழுது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அங்க சொல்றாரு பாருங்களேன், அதனுடைய ஏழாவது வசனத்துல, வேற ஒரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேற அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க, நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல், நாங்களாவது ஊழியக்காரனாகிய நாங்களே போதகம் பண்றோமே, இப்படிதான் சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேற ஒரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். முன் சொன்னது போலவே மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேற ஒரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். இல்லையா, நாங்க தண்ணீர்ல தான் முழுகி எடுத்தோம். என்னன்னு முழுகி எடுத்தீங்க? பாவத்தை அறிக்கை செஞ்சு எடுத்தீங்களா, அல்லது விசுவாசத்தை அறிக்கை செஞ்சு எடுத்தோமா? அங்கதான் கேள்வி. என்னன்னு சொன்னாரு? பிதா குமாரன் பரிசுத்தாவின் சொன்னாரா, இல்ல இயேசுவின் நாமத்தால தான் ஞானஸ்நானம் சொன்னாரா?
அப்போ அதுக்கு ஒவ்வொரு வார்த்தைகள் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம அதை ஆழமாய் உணர்ந்து அதை சுவிசேஷத்தை பார்க்கணும். ஐயா ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர் அவர் கையில் எடுத்துட்டோம். யார் கையில் எடுத்தாலும் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, மரணம், அடுத்தது என்ன செய்கிறது? அடக்கம் இல்லையா? யாருக்குமே உட்கார வச்சு அப்படியே புதைக்கிறது இல்லை, உட்கார வச்சு கூட்டிட்டு போயிருப்பாங்க இந்து சாஸ்திரத்தில். எங்கள் ஊர் பக்கம்லாம் அப்படி கொண்டு போவாங்க, இங்கேயும் இருக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் அடக்கம் செய்யும் பொழுது எப்படி தான் அடக்கம் செய்வாங்க? படுக்க வச்சு தான் அடக்கம் செய்வாங்க. அப்போ வேதம் சுவிசேஷம் பாருங்க, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்து. ஐயோ, மனசாட்சி நமக்கு அந்த வசனத்தை நம்ம பார்க்கணும். நம்முடைய மனசாட்சிக்குள்ளாக அந்த வசனத்தை நாம் என்ன செய்ய என்றால் அந்த ஆவிக்குரிய சிந்தையோடு கூட தியானம் செய்ய வேண்டும். தொடர்ந்து அங்கு வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு பாவி, அதாவது பாவி என்றால் இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள், நீங்களும் நானும் பாவியாக இருக்கிறோம் என்று ஒருவரும் நீதிமான் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பாவி ஞானஸ்நானம் பெறுகிறார். எங்கே எடுக்கிறார் பாருங்களேன், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். ரெண்டு வசனங்களை சொல்லி நான் நம் ஜெபத்திற்குள்ளாக போவோம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க வீட்டிலிருந்து தியானம் பண்ணி பார்த்தீங்கன்னா, பிலிப்பு பிரசங்கிக்கும் பொழுது தேவன் அந்த சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியும்படியாக கிருபை பாராட்டினார். ஆவியானவர் நடத்தினதை நாம் பார்க்க முடியும். அங்கு என்னென்ன ஞானஸ்நானம் எடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். முப்பத்தி ஆறுல பாருங்க, இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இயேசு தேவனுடைய குமாரன், இவர் தான் அவர், அவர் தான் இவர். அதனால தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு பல நேரங்களும் சொல்லியிருக்கேன், ஏசப்பா இயேசு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அங்க என்ன ஞானஸ்நானம்? இயேசு தேவனுடைய குமாரன், இவர் தான் அவரு, அவர் தான் இவருன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்மளும் என்ன செஞ்சிட்டோம்? ஞானஸ்நானம் எடுத்துட்டோம். இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எடுத்தாச்சு. திரும்பவும் அப்படியா அதுக்கு உட்படணுமா? அந்த சுவிசேஷத்துக்கு அதுக்கு கீழ்ப்படியணுமா?
சரி, இருக்கிற இருந்துட்டு போட்டோம், பத்தோடு பதினொன்று அதோடு இது ஒன்றுன்னு நான் இங்கே என்ன செஞ்சுருக்கிறோம், அப்படியே போயிட்டோம்னா இல்லை, ஆக்கினை தீர்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட வேண்டும் என்று சொல்கிறார். சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்கிறார். வேற ஒரு சுவிசேஷம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப சுவிசேஷம் ஆனது மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். அப்போ அந்த சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதம். வேதம் சொல்லுகிறது, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் என்ன இல்லை, தடை இல்லை அப்படின் போதுதான் இயேசு தேவனுடைய குமாரன். அப்ப அங்க ஒருத்தருக்கு ரெண்டு பேரா காணப்படுறாங்க. ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுதும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லப்படுகிறது. அதனாலதான் இவரு அவரு இவரு அவருன்னு இல்லை நம்ம மாத்திக்கிறது இல்லை. தொடர்ந்து வேதாகமத்துல நம்ம பார்க்கும் பொழுது வேதாகமத்துல இன்னும் தெளிவாக சொல்லும் பொழுது ஒன்று யோவானுக்கு திருப்பிக் கொள்ளுங்கள், அஞ்சாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் நம்ம வாசிச்சு நம்ம ஜெபத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூன்று வரை. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதே என்பதே அந்த சாட்சியாம். அந்த குமாரனுக்குள்ள இருக்குதான். எது இருக்குதான்? நித்திய ஜீவன் அவருக்குள்ள இருக்குதான். அப்ப அவர் சொன்ன பிரகாரம் தானே நம்ம செய்யணும். அப்ப வேத வாக்கின்படி நான் மரிக்க போறேன்ப்பா, அடக்கம் செய்வாங்கப்பா, நான் மூணாவது நாளில் உயிரோட எழுவோம்ப்பா அப்படின்னா, அப்ப அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நாம மனதில் ஆழமாய் உள்ளே ஊடுருவி பாய வேண்டும். அப்ப மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல், அதுதான் சுவிசேஷம். அப்ப கீழே சொல்றாரு அதனுடைய பன்னிரெண்டுல, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். பதிமூன்றாவது வசனம், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவ குமாரனுடைய நாமத்தின் மேலே நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவ குமாரனுடைய நாமத்தின் மேலே விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை நான் என்ன செய்கிறேன், எழுதுகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பை நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நமக்கு தந்திருக்கிறார். அந்த எத்தியோப்பிய மந்திரி ஞானஸ்நானம் பெற்று அந்த ஜலத்திலிருந்து, அந்த தண்ணீர்ல இருந்து கரை ஏறுகிறார் என்று நம்ம பார்க்க முடியும். அப்படி கரை ஏறி அவன் எப்படி போனான் என்றால் சந்தோஷத்தோடு கூட போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனப்பூர்வமாய் தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அந்த உபதேச சட்டங்களுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அந்த நீதிக்கு நாம் அடிமையாகும் பொழுது, வரக்கூடிய நியாயப்பிரமாணமோ சடங்காச்சாரங்களோ பாரம்பரியங்களோ மனுஷனுடைய உபதேசமோ எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ குமாரனுடைய நாமத்தின் மீது விசுவாசமாய் இருந்து சத்திய வார்த்தைக்கு உட்படும் பொழுது, சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியும் பொழுது நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. சுவிசேஷம் ஒரே ஒரு சுவிசேஷம் தான், மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். உங்களை யாராவது சுவிசேஷம் காஸ்பல்னு கேட்டால் நல்ல செய்தி. அப்போ நல்ல செய்தின்னு என்னது? பிறந்த நாள், கல்யாணம், வீடு கட்டியிருப்பது, இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நமக்கு வச்சுருப்போம் இல்லையா? துக்க வீடுனா உடனே கருப்பு கலர் துணி போட்டுக்குவாங்க, கழி கருப்பு கலர் கொடி ஏற்றிடுவாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்ன நம்பிக்கைன்னா, நம்ம மரித்திட்டாலும் இயேசு வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். முதற் பலனானவர் அவர்தான், முதற் பலனானவர் அவர்தான். அப்போ அவர் இது சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு மரணம் வரும், எனக்கும் மரணம் வரும். அப்போ மரித்து விட்டால் நாம் போய் அடக்கம் செய்யப்பட்டுடும். அப்போ எப்போ உயிர் தெழுதுவோம்? கிறிஸ்துவுக்கு உட்படும் பொழுது, இயேசு வரும் பொழுது, நம்ம இறந்துட்டோம், அவர் வரத்து கொஞ்சம் தாமதமாக இருக்குது, அல்லது இன்னைக்கு வந்துட்டார், இல்லை நாளைக்கு வராருன்னா, அல்லது நம்முடைய உயிர் போயிடுச்சுனாலும் அவர் வரும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பிறகு நாம் என்ன செய்கிறோம்? மறுரூபம் ஆகும். அதான் நம்பிக்கை நமக்கு. அதனால தான் நீங்களும் நானும் ஜெபம் பண்ணுறோம், பாட்டு பாடுறோம், ஒவ்வொரு நாளும் மாமிச பிரகாரமாக இல்லாமல் ஆவிக்குரிய சிந்தையோடு ஆவிக்குரிய உட்பட்டு இருக்கிறோம். அப்போ அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ சீஷர்களை கொண்டு அப்போஸ்தலரை கொண்டு அவ்வளோ ஆழமாக சொல்லி கையில் முழுமையாக பைபிளை எழுதி நம்முடைய கையில் கொடுத்துருக்கிறார் இல்லையா? அப்போ அந்த சுவிசேஷத்திற்கு எத்தனை பேர் கீழ்ப்படுகிறோம்? இல்லை எங்கள் பாஸ்டர் சொன்னார்னா, பாஸ்டருக்கு பாஸ்டராக இருக்கட்டும், ரெவரண்ட்டாக இருக்கட்டும், போப்பாக இருக்கட்டும், ஃபாதராக இருக்கட்டும், பிரதராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வசனத்திற்கு உட்பட வேண்டும். நீங்களும் நானும் வசனத்திற்கு முழுமையாய் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படியும் பொழுது, அவர் சொன்னபடி இந்த பாத்திரத்தில் பங்கு பெறும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவன் பிழைத்திருக்கிறான், அவன் நித்திய ஜீவனுக்குரியவனாயிருக்கிறான், அவன் எனக்குள்ளாக நிலைத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அவ்விதமாய் நாம் கீழ்ப்படிவோம். நாம் யாவருமே முழங்கால் படியிடலாம்.